Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வத்தக்குழம்பு தான் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து நான் ஆட் பண்ணுறேன். வெந்தயம் ஆட் பண்ணி வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்சோடனே இந்த ஜீரகம் எடுத்துட்டேன். கையில் லைட்டாக அப்படியே உடச்சி விட்றேன். கையில் தேய்ச்சி விட்டுட்டு அது பொரிஞ்சு வந்தோடனே நான் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் போட்டோம்னா குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்றக்காக சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு பத்து பல்லுக்கு பூண்டு முழுசாகவே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தோலை உரிச்சிட்டு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். தக் அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணுன்றதுக்காக நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். அது ஊறிட்டுருக்கு. இப்போ வந்து கொண்டக்கடலை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமன் சைஸ் புளி வந்து கரைசி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொதிஞ்சு வரும்போது இப்போது நம்ம ஒரு சீக்ரெட் மசாலா ஆட் பண்ண போகிறோம். இது வத்தக்குழம்பு மசாலா. இது நானே வீட்டில் அரைச்சது. அந்த மசாலா வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வத்தக்குழம்பா இருக்கட்டும் புளிக்குழம்பா இருக்கட்டும் வைக்கும்போது இந்த மசாலா ஆட் பண்ணிக்குவேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிஞ்சு வந்தோடனே நம்ம வத்தலை வந்து வறுத்து இதோட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், சுவையான மணமான வத்த குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெத்தடில் கொண்டக்கடலையோட வந்து வத்தலை வந்து ஆட் பண்ணி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.